கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். 1 ராஜாக்கள் 14வது அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. நீ போய் யெரொபெயாமை நோக்கி, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், ஜனத்தினின்று உன்னை நான் உயர்த்தி உன்னை இஸ்ரவேல் என்னும் என் ஜனத்தின் மேல் அதிபதியாக வைத்தேன். அருமையாக சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள். உன்னை இஸ்ரவேல் என்னும் என் ஜனத்தின் மேல் அதிபதியாக வைத்தேன். ஆண்டவர் யாரை அதிபதியாக வைத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யெரொபெயாம் என்கிற ஒருவரை ஆண்டவர் அதிபதியாக வைத்ததாக வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. ஆண்டவர் யாரை உயர்த்த சித்தமாக இருக்கிறாரோ அவர்களை உயர்த்தி விடுவார். இவர்களுக்கு அந்த தகுதி இருக்குது, இவங்களுக்கு இந்த தகுதி இருக்குது. சவுலை ராஜாவாக உயர்த்தணும்னு நினைச்சார், உயர்த்தினார். தாவீதை ஆண்டவர் ராஜாவாக உயர்த்தணும்னு நினைச்சார், உயர்த்தினார். யோசேப்பை ஆண்டவர் அதிபதியாய் உயர்த்தணும் என்று நினைச்சார், உயர்த்தினார். அதே போலத்தான் இங்கே யெரொபெயாமை கூட இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் ஜனத்தினின்று நான் உன்னை உயர்த்தி. சில நேரங்களிலே இந்த உலக வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மையும் உயர்த்தி வைக்கிறவராய் இருக்கிறார். சகல ஜனங்களிலும் இருந்து நம்மை ஒரு வித்தியாசப்படுத்தி, நம்ம இல்லைன்னா அது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கிறார். மகிமையான காரியங்களை செய்யக்கூடியவராக இருக்கிறார். மேன்மையான காரியங்களை செய்யக்கூடியவராக இருக்கிறார். உயர்வு என்பது என் ஆண்டவரிடத்தில் இருக்கிறது. ஆண்டவராய் ஒரு மனிதனை உயர்த்துவாரே என்றால் அவன் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் உயர்த்தி விடுவார் என்பதற்கு அருமையாக இந்த வார்த்தைகள் நமக்கு சொல்லுகிறது. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, ஜனத்தினின்று நான் உன்னை உயர்த்தி அப்படின்னு சொல்லி யெரொபெயாமை உயர்த்தினதைப் போல எங்க வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட மேன்மைகளையும் உயர்வுகளையும் நாங்கள் அனுபவிக்கின்றவர்களாய் எங்களை காத்துக்கொள்ள நீர் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும். அதற்கு தயவுள்ளவர்களாய் எங்களை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.